அடுத்த பாடல் 1646, பாடல் எண் 1646. தமிழ் மண்டலம் ஐந்தும் தவ்விய ஞானம் அப்படிங்கிற தமிழ் மண்டலம். இப்போ எவ்வளோ மொழிகள் இருக்கின்றது இந்த உலகத்தில். ஆனால் இந்த இடத்துல முக்கியமாக முழுமையாக தமிழ் என்ற ஒரு வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச இந்த பாடல் திருமந்திரத்தில் ரெண்டாவது பாடல்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் பாயிரத்தில் தமிழ் சொல் வட சொல்னு ஒரு இடத்துல பயன்படுத்தியிருப்பார். அங்கே தான் தமிழ்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் இந்த தமிழ் என்ற வார்த்தையை இந்த பாடல் தான் பயன்படுத்தியிருக்கார். இப்போ தமிழ் என்றால் என்ன அப்படின்னா அது ஒரு மொழி தமிழ் என்பது. ஆனால் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய பொருள் என்னன்னா இனிமை அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. தமிழ் என்றாலே இனிமை தான் இல்லையா? நிறைய பழமொழிகள்லாம் கூட உண்டு இந்த இடத்துல. தமிழ் போகிறது தேனானது, தித்திக்கும் தேன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்கள்லாம் கூட உண்டு இந்த இடத்துல. இது என்ன இனிமை அப்படின்னா, தமிழ் மொழியை யார் ஒருவர் சரியான ஒரு உச்சரிப்பில் உச்சரிக்கின்றாரோ முதல்ல அவர் நோய் நொடி இல்லாமல் இருப்பார் இந்த இடத்துல. இது பாடலில் இருக்க கருத்து இல்லை, நம்ம தமிழ் மொழியில் இருக்க கருத்தை நான் சொல்கிறேன். தமிழ் மொழியை இந்த இல் என்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அது நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சரியானபடி ஒரு ஒரு எழுத்தையும் உச்சரிக்கும் பொழுது அமிர்தமானது இயற்கையாகவே இந்த இடத்துல அதிகமாகவே சுரக்க ஆரம்பிக்கும். அது சுரந்துருச்சுனாலே நமக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் என்பது ஒரு பொருள். நமக்கு தேவையான செல்வங்கள் அத்தனையும் கிடைக்கும் என்பது பொருள். இப்போ போன பாடலில் வந்து யார் ஒருத்தருக்கு இறைவனுடைய அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதனுடைய பலன் உலகத்தில் இருக்க எல்லா பொருளும் தெய்வமாக இருந்து நன்மை செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தமிழ் என்பதை இங்கே நம்ம சரியாக உச்சரித்தோம் அப்படின்னாலே அத்தனை விதமான இனிமைகள், இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விதமான இனிமைகளும் இந்த இடத்துல கிடைக்கும். இது ஒரு மருத்துவரே சமீபத்தில் இதை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தார். யார் ஒருத்தர் இந்த மெய்யெழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, புள்ளி வைத்த எழுத்துக்கள்னு சொல்லுவோம் மெய்யெழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை சரியாக நம்ம இப்போ உச்சரிக்கிறது இல்லை இல்லையா? இப்போ அப்பா அப்படின்னா இப்போ வருது, அம்மா அப்படின்னா நடுவில் ஒரு புள்ளி வச்சு எழுது. நம்ம அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாக சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அவர் அறிவியல் மருத்துவமாக என்ன சொல்கிறாரு, இந்த புள்ளி வைத்த எழுத்துக்களை நம்ம பேசும் பொழுது அழுத்தமாக சொல்லி உச்சரிக்க வேண்டும். யார் ஒருவரால் அழுத்தமாக சொல்லி உச்சரிக்க முடிகின்றதோ அவருக்கு வந்து பார்த்தோம்னா அந்த தொப்பை கூட வராது அப்படிங்கிறார். யாராவது ஒருத்தருக்கு தொப்பை இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஜிம்முக்கு போகிறோம், யோகா எக்ஸசைஸ் நிறையா செய்கிறோம் இல்லைங்களா? அவர் என்ன சொல்கிறாரு இந்த இடத்துல, புள்ளி வைத்த எழுத்துக்களை அழுத்தம் செய்து உச்சரியுங்கள், அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமாக சொல்லி மெய்யெழுத்தை உச்சரிங்க. அப்படி உச்சரித்து தினமும் நீங்கள் பேசி பழகும்போது உங்களுக்கு இந்த தொப்பையே வராதுங்கிறார். உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு ஒரு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணார்.
நல்லா பார்த்தோம்னா அந்த காலத்தில் இருக்கக்கூடிய புலவர்கள்லாம் அப்படித்தானே பேசியிருப்பாங்க. தமிழ் எழுத்துக்களை சரியானபடி உச்சரித்து தான் அவர்கள் இந்த இடத்துல நிறைய பேர் பேசியிருந்தாங்க. இப்போ காலப்போக்கில் எல்லாம் மாறி போச்சு, கலந்துருச்சு, எல்லா மொழிகளுமே நிறையா கலந்து ஒரு வகையில் போய்கிட்டு இருக்கு. அப்போ தமிழ் என்றாலே இந்த இடத்துல இனிமையை கொடுப்பது, நன்மையை செய்யக்கூடியது, இது பொருள். அடுத்து மண்டலம் ஐந்தும் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. மண்டலம் என்றால் என்ன அப்படின்னா இந்த பூமின்னு வச்சுக்கலாம், இல்லை நாடு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த பூமி நாடு தமிழ் மண்டலம் ஐந்தும், அஞ்சு விஷயம் சொல்கிறாரு. ஐந்து விஷயம் இந்த உலகத்தில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த பூதங்கள் தான் இருக்குது இந்த இடத்துல. இப்போ இந்த பூதங்கள் இல்லாத ஒரு பொருள் என்று வேறு ஒன்று இந்த உலகத்தில் இல்லை. இல்லை எந்த பொருளை எடுத்துட்டாலும் சரி ஐந்து பூதங்களால் ஆனது மட்டும்தான். நெருப்பாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், ஆகாயமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, இது இல்லாத ஒரு பொருளை நம்மளால் பார்க்க முடியாது. இப்போ தமிழ் மண்டலம் ஐந்தும்னா இந்த ஐந்து பொருட்களால் ஆன இந்த உலகம் இருக்கின்றது. இது இனிமையானது தான். எப்படி உங்களுக்கு தமிழானது ஒரு மனிதனுக்கு அத்தனை ஆரோக்கியத்தையும் கொடுக்கின்றதோ, நன்மையை செய்து கொடுக்கின்றதோ, முக்தியையே கொடுக்கும் இந்த இடத்துல தமிழை சரியாக உச்சரிக்கும் பொழுது இந்த இடத்துல. அப்போ அதுபோல் இந்த ஐந்து பூதங்களும் இந்த இடத்துல இந்த உலகத்தில் தெய்வமாக நின்று, என்ன தெய்வன்ற வார்த்தையை போன வாட்டி பார்த்தோம் இல்லையா? இந்த உலகத்தில் வெளியில தான் பார்க்குறோம் ஐந்து பூதங்களையும். நமக்குள்ளேயும் இருக்குது, நமக்குள்ளேயும் இறைவன் இருக்கார், வெளியிலையும் இறைவன் இருக்கார். ஐந்து பூதங்களும் நமக்குள்ளேயே இருக்கின்றது, வெளியிலேயும் இருக்குது. இது ஐந்தும் தவ்விய ஞானம் அப்படிங்கிறார். தவ்விய அப்படின்னா தவ்வி அப்படின்னா அகப்பையின் பொருள் இந்த இடத்துல. தவ்வி தவ்விய அப்படிங்கிறாரு. ஆனால் தவ்வி என்றால் இந்த அகப்பை அப்படின்னு பொருள். அகப்பைனா என்ன? உள்ள அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. இப்போ தவ்விய ஞானம்னா உள்ளே சென்ற ஞானம். இப்போ உள்ள என்ன விஷயம் இருக்குது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது உள்ள. இப்போ உள்ளே இருந்து உணரணும்னு சொன்னோம் இல்லைங்களா? போன வாட்டி கல்வி ஞானம்னு சொன்னது உள்ளே இருந்து உணரணும்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி தவ்விய ஞானம் அப்படின்னா அப்போ இந்த உலகத்தில் இனிமை கொடுக்கக்கூடிய ஐந்து பூதங்களால் ஆன விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஞானம் வந்து உள்ளேருந்து நம்ம உணர வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அருளுடைமை ஃபஸ்ட்டு இந்த இடத்துல. இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிறோமான்னு கேட்டால் தெரிஞ்சிக்கல. இன்றைக்கி தண்ணி இருக்கா? ஆமாம் அது இருக்குது. அதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் இந்த இடத்துலன்னா, தண்ணி இதில் தெரிஞ்சுக்க என்ன இருக்குது? நியாயமான இப்படி தானே எல்லாருமே கேட்போம். நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து உன் கையில் என்னப்பா இருக்குது? தண்ணி இருக்குது. இல்லை கையில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவோம். என்ன இருக்கான கையில் இருக்குது, ஆகாய தத்துவம் இருக்குது கையில், காற்று நம்ம மேலே பட்டுக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய தன்மை என்ன அதில் இருக்குது அப்படின்னா தெரிஞ்சிக்கவே இல்லையே ஃபஸ்ட்டு. அது என்ன ஆகாயம் இருக்குன்னு தெரியல, தண்ணி காற்று இருக்குன்னு தெரியல, காற்று பட்டுட்டு இருக்குன்னு தெரியல நமக்கு. அப்போ அதில் இருக்கக்கூடிய அறிவு இந்த இடத்துல தவ்விய அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அகப்பை உள்ளே அதை உணரக்கூடியது. ஐந்து மண்டலங்கள் இருக்கக்கூடிய ஐந்தையுமே உள்ளுக்குள்ளே உணரக்கூடிய ஞானம் என்று ஒன்று இருக்கின்றது. இந்த ஞானம்னா என்ன, இது எப்படி இதில் என்ன புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டால், இப்போது இது புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் வேறு இடத்த சொல்கிறேன். இந்த இடத்துல இப்போ போகர் வந்து பார்த்தோம்னா நவ பாஷண சிலை செஞ்சார். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வேற ஒரு பாடலுக்கு உவமையை அதை சொல்லியிருக்கேன், இன்னொரு முறை சொல்கிறேன். நவபாஷண சிலை செய்தார், எல்லாருக்கும் தெரியும். அதில் என்ன சொன்னார், கடுமையான விஷங்களை போட்டு தான் இதை செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ கடுமையான விஷயங்கள் எப்படி அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு? சாப்பிட்டு பார்க்க முடியுமா? அது விஷயங்கள் எல்லாம் சும்மா பார்த்தாலே ஒரு மனிதனுடைய உயிரை போக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பெற்றது. அதில் இருக்கக்கூடிய புகையோ வாசனையோ பட்டாலே மனுஷன் இறந்துரும், அப்படிப்பட்ட ஆற்றல் கொண்டது. அதை தான் கடினப்பட்டு அந்த சிலையை செஞ்சு வச்சிருக்காரு இந்த இடத்துல. எப்படி தெரிஞ்சுக்கிட்டாரு இதில் விஷம் இருக்குது அப்படின்னா, அவர் இங்கேருந்து பார்க்குறாரு இல்லையா, இந்த பொருளை விஷத்தை எங்கேருந்து எடுத்திருப்பாரு? ஒன்றும் மரம், வேர்கள், செடிகள், கொடிகள் இதுலேருந்து எடுத்துக்கணும், இல்லை ஏதாவது ஒரு மண் தன்மை இதுலேருந்து எடுத்துக்கணும் இல்லையா. பூமிக்குள்ளே பாறையை உடைச்சானா இதுக்குள்ளேயா இருந்து வரும். இன்றைக்கும் பல இடங்களில் பாறைக்குள்ளே உடச்சி எடுத்து அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஏதோ ஒரு கெமிக்கல் ஊற்றி கரைச்சாங்கன்னா ஒரு விஷமாக வருது, ஏதோ ஒரு இன்னொரு கெமிக்கலாக மாறுது. இவங்க ஒரு பொருளை ஊற்றி கெமிக்கல்னு தயார் பண்ணுறாங்க, அது இன்னொன்னா மாறுது, பல பொருளால் செய்யப்பட்டு. இப்போ போகர் என்ன பண்ணுறாரு, ஒரு பொருளை பார்க்குறாரு, பார்த்தோன்னே அவருக்கு உள்ளிருந்து நம்ம உள்ளே வந்து அந்த ஞானம்னு சொல்ல இல்லையா, ஆஹா இந்த பொருளில் விஷம் இருக்கின்றது என்ற ஒரு உள் உணர்வு அவருக்கு சொல்லி கொடுக்கும். சொல்லி கொடுக்கறத வச்சு தான் என்ன பண்ணார், இதே கடுமையான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டார். அப்புறம் இதெல்லாம் எப்படி சேர்க்கறது, எப்படி முருகரா செய்யறதுன்ற அறிவுலாம் இந்த இடத்துல எப்படி மொத்தத்தையும் குருவானவர் சொல்லி கொடுத்தாரா இந்த இடத்துல? அவருக்கு குரு பல பேர் இருக்காங்க இல்லையா. போகருக்கு அகத்தியரும் குருவாக இருந்திருக்காரு இந்த இடத்துல, காலாங்கிநாதரும் குருவாக இருந்திருக்காரு, இன்னும் வேறு சிலரும் குருவாக இருந்திருக்காரு. எல்லாரும் வந்து இப்படித்தான் இதை நவபாசனத்தை கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கணும், இதை இப்படித்தான் ஒன்று சேர்க்கணும்னுலாம் சொல்லி கொடுத்தாங்களா? அவங்களை இறைவனை அடைவது எப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க இந்த இடத்துல இல்லையா. ஆனால் இவர் அதை அந்த அறிவை வச்சுக்கொண்டு இதெல்லாம் சும்மா பார்த்தோன்னே பார்த்தோன்னே எல்லாத்தையும் முழுசு முழு தெரிஞ்சுக்கிறார் இந்த இடத்துல. இதுதான் இந்த பஞ்ச பூதங்களில் இருந்து உணர்ந்து அதை வெளியில் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லை, பலவிதமான நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. எப்படி எழுதினார் இந்த இடத்துல? இந்த செடிகள் எந்த மருத்துவத்திற்கு பயன்படும், இந்த என்ன இன்னைக்கு சித்த வைத்தியத்தில் பல வந்து பார்த்தீங்கன்னா போகர் நூல்கள் இருக்குது, அகத்தியர் பல நூல்கள் இருக்குது. எல்லா ஞானிகளும் எப்படி எழுதி வச்சாங்க? அவங்க ஒரு ஒரு நோய்க்காரனையும் கூப்பிட்டு இந்த இலையை கொடுத்து சாப்பிட வச்சுட்டு நோய் போச்சா போயிடுச்சின்றதுக்கப்புறம் எழுதி வச்சாங்களா? இல்லை, அந்த இலையை பார்க்கும்போதும் அந்த வேரை பார்க்கும்போது இது இந்த நோயை போக்கும் என்பதை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க இல்லையா. இந்த உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான் தவ்விய ஞானம் இந்த இடத்துல. ஸோ நம்ம பார்க்குறோம், இந்த உலகத்தில் ஐந்து பூதங்களால் ஆனால் எல்லா பொருளும் இருக்குது. அதை பார்த்தோன்னே இதற்கு இந்த ஆற்றல் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது இந்த இடத்துல. அது என்ன பண்ணுது? இனிமையை கொடுக்கின்றது இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு.
அடுத்து என்ன சொல்றாரு? உழவு அது போல உலகர் திரிவர் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. உழவு அது போலன்னா என்ன? உழவுன்னா விவசாயம், எல்லாருக்கும் தெரியும். ஒரு விவசாயி என்ன பண்ணுவார்? உழவு செய்வார். உழவு செய்யும் போது எப்படி இருப்பார் இவர்? முதல்ல மண்ணெல்லாம் சமப்படுத்துவார் இல்லையா? அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சுவார், அதுக்கப்புறம் விதைகளை போடுவார். ஒவ்வொரு செயலை செய்யும் போது என்ன பண்ணுவார்? சரியாக நடந்திருக்கான்னு பார்த்து பார்த்து செய்வார். இப்போ முதல்ல என்ன பண்ணுவார்? நிலத்தை சரி பண்ணுறா, சமப்படுத்துறாருன்னு வச்சுக்கோங்க. காலிலேருந்து ஏறி டிராக்டர் ஓட்டுறாரோ ஏதோ ஒரு வாகனத்தை வச்சு ஓட்டிட்டு சரி பண்ணனே ஒரு வாட்டி சுற்றி பார்ப்பார். மண்ணெல்லாம் சமப்பட்டிருக்கா, கீழே இருக்க மண் மேலே வந்திருக்கு, மேலே இருக்க மண் கீழே போயிருக்கா, எல்லாம் சமமாக இருக்கா பார்ப்பார். முதல்ல சரி செய்வார். அப்புறம் தண்ணி பாய்ச்சுவார். அப்புறம் தண்ணி பாய்ச்சுன்னு என்ன பண்ணுவார்? தண்ணியெல்லாம் சரியாக பாஞ்சிருக்கா எல்லா பக்கமும் பார்ப்பார். மூணாவதாக என்ன பண்ணுவார்? விதையை தூவார். நாலாவது என்ன பண்ணுவார்? போட்டு தூவிய விதை சரியாக வளர ஆரம்பிக்குதான்னு பார்ப்பார். அப்புறம் அதில் பூச்சி வருதான்னு பார்ப்பார். இப்படி அது தன்னுடைய விவசாயத்தை முழுமை பெற்று அறுவடை செய்து கடைக்கு சென்று விற்பனையாகி அவர் கைக்கு பணம் வர்ற வரைக்கும் பார்த்து கொண்டே இருப்பார். இந்த இடத்துல பூச்சி வருதா, இது வீணாக போகுதா, பார்த்து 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 விவசாயம் பண்ணார். இதுதான் உழவு இல்லையா? அப்போது உழவு அது போல அப்படிங்கிறார். இது வந்து ஒரு உவமையாக சொல்றார். அது போல நிலத்தை பண்படுத்தி பயிர் செஞ்சு எப்படி தன்னுடைய பலன் எடுத்துக்கிறாரோ அது போலவே உலகர் திரிவர் அப்படிங்கிறாரு. திரிவர்னா உலகத்தில் இருக்கவங்களாம் அலைஞ்சி திரியிறாங்களாம். என்ன திரியிறாங்களாம் இந்த இடத்துல? இப்படி அவர் செய்யும்போது எனக்கு இது கிடைக்குதா கிடைக்குதான்னு பார்த்து பார்த்து உழவு செய்கிறாரோ அது போலவே மனிதர்கள் இந்த இடத்துல நான் இதை செஞ்சால் எனக்கு இந்த பலன் கிடைக்குதா, இதை செஞ்சால் இந்த பலன் கிடைக்குதா அப்படின்னு தேடிக்கிட்டே திரியிறாங்களாம் இந்த இடத்துல. நம்மளால் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கும் பிராணாயாமம் செய்கிறாங்க, தியானம் செய்கிறாங்க, நிறைய பேர் பூஜை செய்கிறாங்க. செய்யும் போது அவங்களுடைய எண்ணத்தில் என்ன இருக்குது? நான் இவ்வளோ தியானம் செய்கிறேன், ஏதாவது எனக்கு கிடைக்குதா? இந்த எண்ணம் மனிதனுக்கு இயற்கையாக இருக்குல்ல. எப்படியாவது குண்டலினி சக்தி ஏறிடணும் இந்த இடத்துல, எதிர்பார்ப்பு இந்த இடத்துல. எப்படி விவசாய பயிரை செஞ்சுட்டு எனக்கு இது கிடைச்சிருச்சா நல்லா வந்துருச்சான்னு பார்க்குறானோ அது போலவே மனிதன் இந்த இடத்துல பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு செயலையுமே இந்த இடத்துல செய்கிறான். அதான் திரிவர் அப்படிங்கிறது. திரிவர்னா என்ன? இந்த இடத்துல ஒரு பொருள் அங்கேயே தான் இருக்கும், சுற்றி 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 வந்து தேடிக்கிட்டே இருப்பான். அதான் அவன் கண்ணுக்கு தெரியாது அந்த இடத்துல இல்லையா? அலைந்து திரிந்தார்கள் அப்படின்னு சொல்லி படிப்போம் இல்லையா இந்த இடத்துல. அந்த மாதிரி திரியிறாரு. நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பக்கத்திலே இருக்குது, ஆனால் நம்ம அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டே இருக்கோமா? ஏன் அலைஞ்சு திரியிறோம், ஏன் நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம எதிர்பார்ப்போடு இந்த உலகத்தில் தேடிக்கிட்டு இருக்கோம், அதனால நமக்கு கிடைக்கவில்லை. இப்போ எதிர்பார்ப்பு இல்லாமல் தேடினால் அது கிடைக்கும். அப்போ நம்ம ஒரு அலுவலகமோ வீடோ எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி, முதல்ல எதிர்பார்ப்பில்லாமல் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இடத்துல எதிர்பார்ப்பில்லாமல் நம்முடைய கடமை இறைவனுக்கு இந்த பணியை செய்திருக்கிறார் என்று நாம் இந்த செயலை செய்யும் பொழுது இப்போ சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும், இந்த பஞ்சபூதங்களாலான அத்தனை பொருட்களும் என்ன பண்ணுவோம்? தெய்வம் போல நின்று நமக்கு அதனுடைய பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். எதிர்பார்ப்போடு செய்தால் அது கிடைக்காது.
அதான் ரெண்டாயிரத்துல உலக திரிவர் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? அவிலும் மனமும் எம் ஆதி அறிவும் அப்படிங்கிறார். அவிலும் மனமும் அப்படிங்கிறார். இந்த மனசுல ஒரு விஷயம் அவிழுகின்றது அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன பொருள்? இந்த மனசுல ஏதோ ஒரு பொருள் கட்டி வச்சிருக்கு அப்படின்னு பொருள் இல்லையா? அவிழுதல்னா என்ன? ஒரு கயிறை கட்டி வச்சிருப்போம், அதை எடுப்பதான் அவிழ்தல் இந்த இடத்துல. இந்த கயிறு அவில் அப்படின்னு சொல்லுவோம் இந்த இடத்துல இல்லையா? அப்போ இந்த மனதோடு சேர்த்து ஒரு பொருள் கட்டி இருக்கு, அதை தான் அவிலும் மனமும் அப்படிங்கிறாரு. இப்போ மனசுல என்ன கட்டியிருக்கு? பந்தம், பாசம், பற்று, ஆசைகள், இது எல்லாமே என்ன பண்ணியிருக்கு? கயிறு போட்டு கட்டி வச்சிட்டு இருக்கு. அதை தான் என்ன பண்றாரு? அவிலும் மனமும். அப்ப யார் ஒருத்தர் இந்த இடத்துல பற்றுக்கள் இல்லாத நிலையில் தங்களுடைய செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றார்களோ அவர்களுடைய மனசுல இருந்து என்ன பண்ணுதான்? இதெல்லாம் அவிழ்ந்து போகின்றது. பற்றுக்களோடு செய்வர் தெரிந்து கொண்டே தான் இருப்பார்கள். பற்றுக்கள் இல்லாமல் செய்பவர்களுடைய மனதிலிருந்து இந்த பந்தம் பாசம் ஆற்றைகள் தானாகவே இந்த இடத்துல அவிழ்ந்து போய்கொண்டே இருக்கும். அப்போ அவிழ்ந்து போச்சுன்னா இறுதியில் என்ன ஆகும்? கடமைகள் எந்த கர்மாக்கள் என்று எதுவும் இருக்காது, வினைகள் என்று எதுவும் இருக்காது. அவர் பிறவியற்ற நிலைக்கு அந்த இடத்துல அவர் செல்வார். அடுத்து என்ன சொல்றாரு? எம் ஆதி அறிவும் அப்படிங்கிறார். எம் ஆதினா என்ன இந்த இடத்துல? என்னுடைய இறைவன். ஏன்னா அந்த மனம் வந்துருச்சு அப்படின்னாலே எல்லா இடத்தையும் உணர ஆரம்பிச்சிருவார் இந்த இடத்துல. எம் ஆதி, ஆதி காலத்தில் இருந்திருக்கக்கூடிய அந்த இறைவன், அவருடைய அறிவு அப்படின்னா என்ன இந்த இடத்துல? அவருடைய அறிவை நம்ம அளவுகோல் சொல்ல முடியுமா இந்த இடத்துல? சொல்லவே முடியாது. உச்ச நிலையில இருக்கும் இந்த இடத்துல. அவருடைய உச்சநிலை அறிவு தான் இந்த இடத்துல என்ன பண்ணுது? இப்போ நம்ம ஆரம்ப முதலடியில் பார்த்தோம் இல்லையா, தமிழ் மண்டலம்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களும் நமக்கு இனிமையை கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். ஆனால் நம்ம அதெல்லாம் என்னுடையது என் அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரத்தோடு இருக்கிறதுனால அது பல வேளையில துன்பங்களை தான் கொடுக்குது இந்த இடத்துல. ஸோ எல்லா பொருட்களையும் நம்ம பற்றில்லாமல் வைத்திருந்து பற்றில்லாமல் பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா என்ன பண்ணுது? அந்த பொருளில் இருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல்னு சொல்லி செல்வம்னு வச்சுக்கலாம், இல்லை அறிவுன்னு வச்சுக்கலாம், ஞானம்னு வச்சுக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, என்னென்னலாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் தானாக கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது எல்லாமே தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவமாமே அப்படின்னு முடிக்கிறார். முதல்ல ஆரம்பிக்கும் போது தமிழ் மண்டலம்னு ஆரம்பிச்சவர் திருப்பி தமிழ் மண்டலம் ஐந்தும்னு முடிக்கிறார். அப்போ இந்த ஐந்து பூதங்களாலான அத்தனை பொருட்களுமே அதனுடைய தத்துவமாமேங்கிறாரு. தத்துவம்னா என்ன இந்த இடத்துல? பிலாசபின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு தத்துவம் இருக்கும் இந்த இடத்துல. நீர் என்றால் நீருக்கு ஒரு தத்துவம். என்ன தத்துவம்? அது எப்படி இயங்குது, அதில் என்ன பலன் இருக்குது, என்ன தன்மை இருக்குது, அதை எப்படி மனிதன் எடுத்துக்கொள்வது, இதுதான் தத்துவம் இந்த இடத்துல. இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே சொல்லிட்டார், ஐந்து மண்டலம் சொல்லிட்டார். இப்போ ஐந்து பூதங்களான அத்தனை பொருட்களுமே இங்கே இனிமையை கொடுப்பதற்காகத்தான் இருக்கின்றது இந்த இடத்துல. இதை நாம் எதிர்பார்ப்பு இல்லாமல் நாம் செய்யும் பொழுது இந்த இடத்துல அதனுடைய அருள் தன்மை அனைத்துமே நமக்கு அப்படியே கிடைக்கின்றது.
அதான் நாலாவது அடியில் சொல்கிறார். இப்போ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா, இந்த இனிமையை கொடுக்கக்கூடிய, இனிமையை கொடுக்கணும், இனிமையை மட்டுமே கொடுக்கக்கூடியது. துன்பம் என்றது அணு அளவும் கொடுக்காது. இனிமையை மட்டுமே கொடுத்து அது நேரடியாக விடுதலை முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட இந்த தமிழ் மொழி போல் இருக்கக்கூடிய இந்த மண்டலங்கள் ஐந்தும், இந்த ஐந்து பூதங்கள் எல்லாமே இந்த இடத்துல அதிலேயே ஒரு இறைவனுடைய அருள் இருக்கின்றது. ஏன்னா இறைவன் தான் இந்த அஞ்சு பூதமுமே இறைவன் தான், வேற யாரும் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய ஞானம் எல்லாத்தையுமே நமக்கு உள்ளேயே உணர முடியும் நம்மால். ஒரு புத்தகத்தை பார்க்குறோம்னா பார்த்த வினாடி அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சிக்க முடியும், ஒரு வினாடியில் தெரிஞ்சிக்க முடியும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு, விவேகானந்தர்லாம் ஒரு புத்தகத்தை கொடுத்தோன்னா, நான் ஒரு புத்தகத்தை கொடுத்தோன்னா கட கட கடன் பேப்பரை மட்டும்தான் திருப்பாராம். முதல் அடியை படிப்பாராம், கடைசி அடியை படிப்பாராம், மீதி நடுவில் இருக்கிறதெல்லாம் தானாகவே உள்ளே பதிஞ்சிருமா, ஃபோட்டோ மெமரி மாதிரி அப்படியே பதிஞ்சிருமா அவர். நம்மளாம் ஒரு புத்தகத்தை படித்து முடிச்சுட்டு இந்த வார்த்தை எந்த பக்கத்தில் இருக்குன்னா தேடுவோம் நம்ம. விவேகானந்தர் அவர் படிக்கிறதே சில நிமிடங்கள் தான், மேலே முதல் அடி பார்ப்பார், கடைசி அடி பார்ப்பார். ஆனால் நடுவில் இந்த வரி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இத்தனாவது பக்கத்தில் இத்தனாவது அடியில் இருக்குன்றது முதற்கொண்டு அவர் சொல்லுவாரா இந்த இடத்துல. எப்படி அவருக்கு அந்த அறிவு கிடைக்கிது அப்படின்னா, இந்த பாடலில் சொல்லப்பட்டபடி அவர் எதிர்பார்ப்பில்லாத நிலையில் அவர் இங்கே இருக்கும் பொழுது இந்த பஞ்சபூதங்கள் அனைத்துமே அத்தனையுமே என்ன பண்ணுது, அவருக்கு ஞானத்தை அருளை கொடுத்து கொண்டே இருக்கின்றது இந்த இடத்துல. அப்போ அதுபோல் நாமும் இந்த இடத்துல எதிர்பார்ப்பில்லாத நிலையில் நாம் செய்யும் பொழுது இந்த ஐந்து பூதங்களான எந்த பொருளும், புத்தகம் தான் இல்லை, வேறு எந்த பொருளாக இருந்தாலும் நம்மை சுற்றி இருக்க பொருட்கள் அத்தனையுமே நமக்கு இந்த இடத்துல நமக்கு தேவையானதை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் மனிதன் இந்த இடத்துல என்ன பண்ணுறான், உழவு செய்பவர்கள் எதிர்பார்த்து பலனை எதிர்பார்த்து தொழிலை செய்து கொண்டே இருப்பது போல இவர்களும் எதையாவது எதிர்பார்த்து கொண்டே இந்த இடத்தில் காலை முதல் இரவு வரை திரிந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதனால் இந்த நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஐந்து பூதங்களிலான பொருட்களிலிருந்து ஒரு சிறு அளவு பலனும் மனிதனுக்கு இல்லை. அதனால தான் அதை பொருளாகவே பார்க்கின்றான் மனிதன் இந்த இடத்துல இல்லையா. அதனால தான் நமக்கு அது எதுவுமே கிடைக்கல. காரணம் என்னன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பு தான் இந்த இடத்துல. அப்போ யார் ஒருவர் எதிர்பார்ப்பில்லாத நிலையில் செய்ய ஆரம்பிக்கின்றாரோ, இல்லை செய்து கொண்டு அதனுடைய செய்து கொண்டே இருக்கும் பொழுது உச்ச நிலையில் அவருடைய மனதில் இருக்கக்கூடிய பந்தம் பாசம் ஆசைகள் அத்தனையும் இங்கு அருந்து போகும். அருந்து சென்ற பின்பாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஐந்து பூதங்களில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவு, அதனுடைய பலன் அத்தனையும் இவரால் தெரிந்து கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும். அதன் வழியாக அவர் விடுதலை முக்தியும் அடைய முடியும். ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து. ஸோ அருளுடைமையில் 2 பாட்டு பார்த்துருக்கோம், தவநிந்தையில இறுதி பாடல் ஒரு பாட்டு, 3 பாட்டு பார்த்துருக்கோம். ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லுங்கள்.
சேட் பாக்ஸ்ல அனுப்பிச்சிருக்கேங்க ஐயா கொஸ்டின்.
தெய்வம் என்றாலும் தேவர் தேவதை என்றாலும் ஒன்றுதானா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
இதை வந்து கொஞ்சம் நீங்கள் அப்படி பார்த்தோன்னா ரெண்டு வகையாக பொருள் புரிஞ்சிக்கலாமா? தெய்வம்தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் பொருள் புரியும், தெய்வம் இல்லையே என்று சொன்னாலும் பொருள் புரியும். இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே தெய்வங்கள் தான். இந்த இடத்துல நம்ம தான் ஒரு இடத்துல படம் வரைஞ்சி வச்சோ இல்லை சிற்பங்கள் செதுக்கி வைத்தோ பார்த்ததுனால அது தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா? சாதாரணமாக ஒரு கல் இருக்குன்னு வச்சுக்கோமே, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம அதே மிதிச்சுட்டு போவோம், நடந்து போவோம், ஏதோ ஒரு காரியம் இல்லை ஏதோ செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு சிற்பி வந்து அந்த சிலை, அந்த இடத்த இருக்கக்கூடிய பொருட்கள் ஒரு சிலை செஞ்சாருன்னு வச்சுக்குவோம் இல்லையா? அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பாகங்கள் எல்லாம் விளக்குவார். விளக்குனார்னா நடுவில் இந்த இடத்துல முருகர் சிலை வந்துடும் இல்லையா? அப்போ முருகர் சிலை ஒரு நாள் எங்கே இருந்தது? கல்லுக்கு உள்ளதாக இருந்தது இந்த இடத்துல, அதுக்கு முன்னாடி இல்லை. அவர் என்ன பண்ணார்? நம்ம செதுக்கினார்னு சொல்லுவோம், சிற்பத்தை செதுக்கினார், முருகரை உள்ள செதுக்கி கொண்டு வந்தார். அது செதுக்குதல் இல்லை, விளக்குதல் என்று பொருள். ஒரு பொருளிலிருந்து தேவையில்லாத பொருட்கள் எதை எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் விளக்கிட்டோம். இப்போ தேவையில்லாத சுற்றி இருக்கிறதெல்லாம் வெட்டி வெட்டி தானே கல்லை செதுக்கி தானே வெளியே தூக்கி தானே போடுறாரு. இப்போ உள்ளே இருந்து முருகர் வெளில வந்துடுறாரு இந்த இடத்துல இல்லையா? அந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே தெய்வத்தன்மை இருக்குது. நம்ம தான் செதுக்காமல் வச்சுக்கிட்டு இருக்கோம் மீதி இருக்க பொருட்களில். அதனால் நீங்கள் ஒரு புத்தகமோ தேவரோ தேவதைகளோ யாராக இருந்தாலும் அவர்களுக்குள் அந்த தெய்வத்தன்மை இருக்கின்றது. இந்த கோணத்தில் பார்த்தா அவருக்கு தெய்வமா என்று கேட்டால் ஆமாம், தெய்வம்தான். ஆனால் ஞானத்தின் உச்சத்தில் பார்க்கும் பொழுது இல்லையா, அந்த அசையா சக்தி இறைவன் ஒருத்தர் தான், அவருடைய பகுதி தான் இந்த இடத்துல. அந்த இறைவன் இவர்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் இவர்கள் அந்த இறைவனா என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை எப்படி புரிஞ்சுக்கலன்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரியன் இருக்குது, அதோடைய கதிர்கள் இங்கே பூமிக்கு வந்திருக்கு. சூரியன் தான் இந்த கதிர்களா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கதிர்கள் தான் சூரியனா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தானே சொல்லுவோம் இந்த இடத்துல. ஏன்னா கதிர்கள் வேற, சூரியன் வேற இந்த இடத்துல இல்லையா? அந்த மாதிரி இந்த தேவதை தேவதைகள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா உலக காரியத்திற்காக நன்மைக்காக இறைவன் அமைச்சிருக்காரு, தன்னுடைய பகுதியில் ஒரு துண்டு அமைச்சிருக்காரு இந்த இடத்துல. அந்த கோணத்தில் பார்த்தா அவங்க இறைவன் தான் இந்த இடத்துல. ஆனால் இந்த தேவர் தேவதைகள் தான் இறைவனா, இவர்களை மட்டும் வணங்கினால் போதுமா, அந்த இறைவனை வணங்க தேவையில்லையானா கிடையாது. இவங்களை வணங்கினாலும் நம்ம சென்று சேர வேண்டிய இடம் அவர் தான் இந்த இடத்துல, மூலம் அவர் தான். அதனால் நீங்கள் கேட்டதற்கான பதில் இரண்டு கோணத்திலுமே உண்டு. நாம் எந்த கோணத்தில் பார்க்கின்றோம் என்பது மட்டும்தான் இந்த இடத்துல முக்கியம். சரிங்களாம்மா?
அப்போ நம்ம பொதுவா வீட்ல 5 சுவாமி வச்ச புகைப்படம் இருக்குங்க ஐயா. பொதுவா அது வந்து நாம தேவதைகள், தேவர்கள் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நீங்கள் எந்த சாமின்னு பொதுவாக சொல்கிறீங்க? இது தெய்வங்கள்னு சொல்லி
பொதுவா விநாயகர், முருகர், சரஸ்வதி, லட்சுமி, வெங்கடாச்சலபதி இருக்கிற புகைப்படம் இருக்குங்க ஐயா.
எல்லாருமே அந்த இறைவனுடைய பாகத்தின் ஒரு பாகம்தான்.
அவங்கள.
நீங்கள் விநாயகரை மட்டுமே வணங்கி ஔவையார் விடுதலை அடைஞ்சாங்க இல்லையா? விநாயகரோடு போய் இரண்டரை கலந்துட்டாருன்னு சொல்ல வரல, எங்கேயுமே கதையில் இல்லை இல்லையா? விநாயகர் என்ன பண்ணார்? தன்னுடைய தும்பிக்கையில கொண்டு போய் கைலாசத்தில் தான் விட்டார் இந்த இடத்துல இல்லைங்களா? அருணகிரிநாதர் இருந்தார் இந்த இடத்துல. முருகரை மட்டுமே வணங்கினார், வேறு தெய்வத்தை வணங்கலை. முருகர் என்ன பண்ணார் இந்த இடத்துல? அருணகிரிநாதரை இறைவன்ட்டு தான் கூட்டு போனார் இந்த இடத்துல, இறைவனோடு தான் கலக்க வச்சார் இல்லைங்களா? அப்போ எந்த தெய்வத்தை வணங்கினாலும், நீங்கள் விநாயகர் யாரை வணங்கினாலும் கடைசியில் அவங்க சேர்ற இடம் ரூபம் இல்லாத ஒரு ஆற்றல் கொண்ட சக்தி அந்த இடத்துல, அசையா சக்தின்னு சொல்லுவோம். அதுதான் மூலம் இந்த இடத்துல. சரிங்களாம்மா? அதை சென்று நம்மளால் அடைய முடியல. அவரை தெரிஞ்சிக்கவோ உணரவோ அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள எதுவுமே இந்த மனிதனுடைய சிற்றறிவுக்கு தெரியல. அதனால இறைவன் என்ன பண்ணிட்டாரு இந்த இடத்துல, கலியுகத்தில் தெரியலன்றதுனால தன்னுடைய ரூபத்தை என்ன பண்ணிட்டாரு, பிரித்து பிரித்து கொடுத்துட்டாரு. இது என்னுடைய அறிவு தத்துவம் விநாயகர், ஆத்ம தத்துவம் முருகர் இல்லையா, என்னுடைய கல்வியினுடைய தத்துவம் ஃபிலாசபி சரஸ்வதி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார், பிரித்து பிரித்து கொடுத்துருக்காரு இந்த இடத்துல. இது வந்து நீங்கள் முதல் யுகத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிடையாது இந்த இடத்துல. கலியுகத்தில் தான் இத்தனை தெய்வங்கள், இவ்வளவு கோயில்கள், வழிபாடுகள். இதே நீங்கள் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய முதல் யுகம் சொல்லுவோம் இல்லைங்களா, சத்திய யுகம்னு சொல்லுவோம் இந்த இடத்துல இல்லைங்களா. அந்த யுகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஏன்னா மனிதன் தர்ம வடிவாகவே இருந்தான் இந்த இடத்துல. அதனால் அவனுக்கு எதுவுமே தேவைப்படலை இந்த இடத்துல. தங்களுடைய வாழ்க்கை முறையை கரெக்டாக வாழ்ந்தாங்க 4 மார்க்கத்தில். நிறைய இறைவனை போய் அடைஞ்சு, எப்படி இந்த பாடலில் சொன்னாங்க இல்லையா, எதிர்பார்ப்பு இல்லாத நிலையில், அதுபோல் அவங்க வாழ்ந்து இறைவனை போய் அடைஞ்சாங்க. அது அது அந்த யுகத்திற்கான ஒரு காலம். இது கலியுகன்றதுனால நிறையா தீயவைகள் அசுரத்தன்மையெல்லாம் இருக்குது. மனுஷன் அதெல்லாம் நேரடியாக புரிஞ்சுக்கிறது கஷ்டன்றதுனால சரி நீ கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாக அதெல்லாம் நமக்கு பிரித்து கொடுத்துருக்காரு. அதனால தான் இத்தனை தெய்வங்கள் இருக்கின்றது. அதனால் நீங்கள் அதை வழிபடக்கூடாது என்ன இல்லை, விநாயகரை கும்பிடக்கூடாது முருகரை கும்பிடக்கூடாதுன்னு இல்லை. இவங்களை கும்பிட்டா தான், நமக்கு பிடிச்ச தெய்வத்தை கும்பிட்டா தான் அந்த ஆற்றலை நம்மளால் தெரிஞ்சுக்கொள்ள முடியும் அந்த இடத்துல. சரிங்களாம்மா?
சரிங்க ஐயா. ஐயா, எதிர்பார்ப்பு இல்லாம செய்யணும்னு சொல்றீங்க இல்லையா?
ம்.
இப்போ காலையில எந்திரிச்சு அலுவலகத்துக்கு நம்ம பேருந்துல போம்போது கூட அந்த ஆபீஸ் நம்ம போயிடணுங்கிற தாட் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இயல்பாவே வந்துருதுங்க ஐயா. அப்போ அந்த எதிர்பார்ப்பை மாத்திக்கிறதுங்க.
இப்போது ஆஃபீஸ்க்கு போகும்போது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும், சீக்கிரம் போயிடணும் இல்லைங்களா, அலுவலகத்திற்கு விரைவாக செல்ல வேண்டும்.
ம்.
ஏன்னா லாஸ் ஆஃபே போட்டுருவாங்க, லேட்டாக வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நம்ம மனசில் ஓட சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும், அந்த எண்ணம் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், காலையில் எந்திரிக்கிறதுல இருந்தே உடம்பு இருக்குன்ற ஒரு ஒழுக்கம் இருக்குது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், மனசுக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது. இதை சரியாக நம்ம கடைபிடிச்சிக்கிட்டே இருந்தால், என்னுடைய செயல் இதுதான் அப்படின்னு அதை சரியாக நம்ம கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது இந்த சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு செய்து கொடுக்கும். என்ன செஞ்சு கொடுக்கும்? கரெக்டாக காலைல முதல்ல அதுவே நம்மளை எழுப்பி விட்டுரும். சீக்கிரமாக காலைல 5 மணிக்கோ 6 மணிக்கோ எந்திரிச்சிருவோம், சமைக்க ஆரம்பிப்பீங்க இல்லையா? எதிர்பார்ப்போடு படபடப்போடு செய்யும் போது 1 மணி நேரம் சமைக்கிறதுக்கு நேரம் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் என் கடமை, அதுக்காக நான் இதை செய்கிறேன்ப்பா அப்படின்ற எண்ணத்தோடு அங்கே செய்யும் போது சமையலே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும் அந்த இடத்துல. இப்படி ஒவ்வொரு செயல்களுமே தானாகவே, இப்போ நம்ம பாடலில் பார்த்த மாதிரி இது எல்லாமே 5 பூதங்களால் ஆடுதுன்னு சுற்றி இது எல்லாமே உதவி செய்யும் நமக்கு. நீங்கள் நேராக போய் நம்ம அவசரத்தோட படபடப்போடு ஏதோ ஒரு டென்ஷனில் போய் நிற்கும் போது அப்போ தான் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வராது, இல்லை ட்ரெயின் வராது, இல்லை நம்மளுடைய வாகனத்தில் போனால் கூட டிராஃபிக்காக இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யும்போது பாருங்கள், தானாகவே அந்த வாகனம் வந்து கிடைக்கும். நம்ம போனால் எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் நமக்கு வழி விட்டு வழி கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம வாட்டுக்கு அலுவலகத்துக்கு போயிடலாம், சரியான நேரத்துக்கு போயிடலாம் இந்த இடத்துல.
சரிங்களா? ஸோ அந்த கோணத்தில் தான் இதை நீங்கள் இதை வந்து அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். வார்த்தையில நான் ஈஸியாக சொல்லிடுறேன், சரிங்களா? ஆனால் இந்த பற்றில்லாத நிலை, எதிர்பார்ப்பில்லாத நிலை என்பது மனசுக்கு வரணும்னா அது கொஞ்சம் கடினம். அதுக்குத்தான் இந்த மாதிரியான வழிபாடுகள், பயிற்சி முறைகள்லாம் வச்சுருக்காங்க. எல்லா மார்க்கத்துலேயும் உண்டு இதற்கான பயிற்சி முறைகள், வழிபாட்டு முறைகள். மனப்பக்குவம் மட்டும்தான் வேணும் இந்த இடத்துல. ஸோ ஆரம்பத்தில் நிச்சயமாக அந்த படபடப்பு வரும் இல்லையா, அலுவலகத்துக்கு லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு. அப்போ நம்ம என்ன நினைக்கணும், ஓகே திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு நம்ம எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு, அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணலாம், இந்த இடத்துல ஆஃபீஸ்க்கு போகணுன்ற எண்ணத்தை விட்டுட்டு அந்த நேரம் இறைவனை பற்றிய நம்ம மந்திரங்களை சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நமசிவாய மந்திரத்தை சொல்லிட்டு கம்முன்னு உட்காருங்க. பஸ்ஸுலேயோ வாகனத்திலேயோ கம்முன்னு உட்காருங்க, தானாக நடக்கும் அந்த இடத்துல. கொஞ்சம் கடினம் தான் ஆரம்ப நிலை பயிற்சி, கொஞ்சம் கடினம் தான் இதை இந்த போல சிந்தனைகளெல்லாம் வளர்த்து கொள்வது. பட் தொடர்ந்து நாம் செய்தோமே என்றால் உறுதியாக நிச்சயமாக இது நான் சொல்கின்ற செயலை நம்மால் அனுபவிக்க முடியும். சரிங்களாமா? அதுக்கு முதல்ல செய்கிறது நம்ம உடம்புக்கான கடமையை சரியாக செய்யணும், மனசுக்கான கடமையை இப்போ ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். இந்த இடத்துல நினச்ச நேரம் படுக்கிறது, நினச்ச நேரம் எந்திரிக்கிறது, ஃபோனை பார்க்குறது, டிவி பார்க்குறது, அதெல்லாம் இல்லாமல் பாருங்கள். நான் வேணான்னு சொல்லலை, நைட்டு இத்தனை மணிக்கு படுக்கணும்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா படுங்க, இல்லைங்களா? 9 மணிக்கு இன்றைக்கி எப்படியா படுத்துடணுப்பான்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்களே, 10 மணிக்கு படுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் பாருங்கள், கரெக்டாக படுக்க போகிற நேரத்துக்கு ஃபோன் எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. படுக்கணும்னு நினச்சாச்சு இல்லை, அப்போ மனசுக்கான ஒழுக்கம் இல்லை, மனசு என்ன சொல்லிச்சோ அதை செய்யணும் இல்லை. ஆனால் மனுஷன் செய்யறது இல்லை இந்த இடத்துல. 10 மணிக்கு படுக்கணும்னா அப்போ ஓடி ஃபோன் எடுத்து பார்த்துட்டு 10:30 மணி 11 மணிக்கு தூங்குறது இந்த இடத்துல, இல்லையா? எது மன ஒழுக்கம்? மனசு என்ன நினைக்கிறதோ அதை செய்யறது. சொல்லும், எல்லாருக்கும் சொல்லும், நம்ம எப்படியாவது காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும், கரெக்டாக இத்தனை மணிக்குள்ள வேலை செஞ்சிடணும், இத்தனை மணிக்கு ஆஃபீஸ்க்கு போயிடணும், இந்தந்த வேலையெல்லாம் இன்றைக்கி செஞ்சு முடிச்சிடணும், வீடை இன்றைக்கி எப்படியாவது க்ளீன் பண்ணி முடிச்சிடணும். எல்லாருக்கும் ஒரு எண்ணம் உண்டு இல்லைங்களா? செய்கிறோமான்னு கேட்டால் கிடையாது, கொஞ்ச நேரம் கழித்து செய்வோம். இந்த எண்ணம் தான் என்ன பண்ணுது, மனிதனுடைய ஒழுக்கத்தை தவற வைக்கிறது. இப்போ மனச ஒழுக்கத்தை கரெக்டாக செஞ்சுட்டு அப்புறம் ரெண்டாவது நம்மளுடைய பயிற்சி முறையை, இந்த எதப்பெல்லாம் படபடப்பு எதிர்பார்ப்பு வருதோ அப்போல்லாம் மந்திரங்களை சொல்லி கொண்டிருந்தால் இந்த ஒழுக்கம் அந்த எண்ணம் இரண்டும் சேர்ந்து இந்த 5 பூதங்கள் என்ன செய்யும், நமக்கு தேவையானதை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களாம்மா?
சரிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.